தரும் கூழ் விருந்து அனைவரும் அன்புடன் கூடும் புது விருந்து. வாருங்கள் கூழிக்குள் குடித்து மகிழ்ந்து வாருங்கள்.
பாடலின் வரிகள், இசைகள் அனைத்தும் கனடிய தமிழ் காற்று. இது ஆர் மோகன்.
அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். கலாஜோதியின் கூழ்விருந்து மீண்டும் நினைவூட்டல். கலாஜோதி தரும் கூழ்விருந்து ஊர்வாசம் வீசும் சுவையின்பம் பெறுவோம் வாருங்கள். கலாஜோதி குடும்பமே ஒன்று கூடி களிப்புறுவோம் வாருங்கள். கலாஜோதி தரும் கூழ்விருந்து ஊர்வாசம் வீசும் சுவை இன்பம் பெறுவோம் வாருங்கள். கலாஜோதி குடும்பமே ஒன்று கூடி களிப்புறுவோம் வாருங்கள். ஜூன் பதினான்காம் தேதி காலை பதினோரு மணிக்கு சன்னிபுரூக் பூங்காவில் கூடிடுவோம், கொண்டாடிடுவோம், கூழ் விருந்தில் இன்புறுவோம் வாருங்கள்.
நபர் ஒருவருக்கு நாற்பது டாலர்,
குடும்பம் ஒன்றிற்கு எழுபத்தைந்து டாலரும் மட்டுமே. சிற்றுண்டிகள் யாவும் அனுசரணையாளரின் பொறுப்பே. தாங்கள் எதுவும் கொண்டு வர வேண்டியதில்லை. வாருங்கள், களிப்புறுவோம் வாருங்கள், கூடிடுவோம், கொண்டாடிடுவோம் வாருங்கள்.
வாருங்கள் வாருங்கள், காத்திருக்கின்றோம், ஒன்று சேர்வோம் கலாஜோதி ஒன்றிய மக்களே. காத்திருக்கின்றோம் சுவையான கூழ் குடிப்பதற்கு. சுவையான யாழ்ப்பாண முறைப்படி தயாரிக்கப் போகின்றோம். வாருங்கள், தவற விடாதீர்கள். தவறவிட்டால் இப்படி ஒரு சுவையான கூழ் மீண்டும் கிடைக்காது. வாருங்கள், காத்திருக்கின்றோம். வருகின்ற சனிக்கிழமை, இன்னும் இருப்பது சில நாட்களே. காத்திருக்கின்றோம். ஒன்றாக மகிழ்வோம், ஒன்றாக கூடுவோம், ஒன்றாக பேசுவோம். வாருங்கள்.
கலாஜோதி தரும் கூழ் விருந்து அனைவரும் அன்புடன் கூடும் புது விருந்து. வாருங்கள் கூழிக்குள் குடித்து மகிழ்ந்து வாருங்கள்.